வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உன் மனசில் என்ன பெரிய தோனி நினப்பா அப்படிங்கிற மாதிரி mumbai indians அணியை சேர்ந்த இளம் வீரரை gavaskar வந்து திட்டியிருக்காரு. அதே மாதிரி பாண்டியா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக வந்து இருந்துட்டாரு, இதுதான் வந்து தோல்விக்கு காரணம் அப்படின்னும் gavaskar வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா உடனே கேப்டனை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸுக்கும் குஜராத் டைட்டன் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் mumbai indians அணி வந்து தோற்றுருப்பாங்க. அப்போ இந்த தோல்விக்கு வந்து ஒரு சில காரணங்கள் வந்து சொல்லலாம். அதில் முக்கியமான ஒன்றா வந்து gavaskar வந்து என்ன சொல்கிறாருன்னா, பதினாறாவது ஓவரில் வந்து ஒரு சைடு வந்து திலக் வர்மா நிற்பார், ஆப்போசிட்டில் டிம் டேவிட் வந்து நிற்பார். ரெண்டு பேருமே வந்து ஃபினிஷர்ஸ் தான். அப்போ சிங்கிள் எடுக்க வாய்ப்பு வந்து கிடச்சிது. ஆனால் அந்த வாய்ப்பை வந்து திலக் வர்மா வந்து யூஸ் பண்ணிக்கல, சிங்கிள் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி மறுத்திருப்பார். அப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு சிங்கிள்ஸ் அடிச்சிருந்தாலே கடைசி நேரத்தில் வந்து அது வந்து மும்பைக்கு வந்து ஃபேவராக இருந்திருக்கும். தோனி இந்த மாதிரி வந்து பண்ணுவார், ஆப்போசிட்டில் பவுலர்ஸ் இருந்தால். அப்போ அந்த மாதிரி அந்த தோனியை நினச்சிக்கிட்டு திலக் வர்மா வந்து இந்த மாதிரி பண்ணாரா, இது வந்து ரொம்ப தப்பு. டிம் டேவிட்டை அசிங்கப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் டீம் தோ தோத்ததுக்கு வந்து இந்த சிங்கிள் எடுக்காதது முக்கியமான காரணமாக போச்சு அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து பாண்டியா பற்றி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பத்தொன்பதாவது ஓவர்லேயே வந்து சில நல்ல ஷாட்ஸ் வந்து பாண்டியா வந்து ஆடி இருக்கலாம், ஆனால் வந்து இருபதாவது ஓவரில் வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்டாக வந்து பாண்டியா அந்த கேமில் வந்து இருந்துட்டாரு. ஸோ அதுதான் அவருக்கு வந்து பெரிய ஒரு ட்ராபேக்காக வந்து போயிருச்சு. ஸோ வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்லாம் கிரிக்கெட்டில் வந்து கை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து பாண்டியா வந்து திட்டிருக்காரு. இன்னொரு புறம் ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து rohit sharma கேப்டனாக வந்து கொண்டு வாங்க, பாண்டியா வந்து செட் ஆக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி குஜராத் அணிக்கு எதிராக நடந்த போட்டியில் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா பல குரல்கள் வந்து எழுந்துச்சு. ஸோ அடுத்த ஒன்று ரெண்டு கேம் தான் வந்து பாண்டியாவுக்கு. அந்த ஒன்று ரெண்டு கேம்ஸில் மும்பை ஜெயிக்க வச்சுட்டாருன்னா இந்த பிரச்சனை அப்படியே ஆஃப் ஆயிரும். ஒருவேளை அடுத்த தொடர் தோல்வியை வந்து மும்பை சந்திச்சாங்க அப்படின்னா ரோஹித்தை திரும்ப கேப்டனாக கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து பாண்டியாவுக்கு நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. நன்றி.